உயரம் எடுத்துக்கோங்க. மார்பு சுற்றளவு முப்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. மிடில் முப்பத்தி எட்டு, இடுப்பு முப்பத்தி மூணு, ஆம்கோல் எட்டே கால், பேக் நெக்கு ஒன்பது. ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணலாம். சிம்பிளாகவும் சொல்றேன், நம்ம ட்ரெண்டிங் கட்டிங்ல எப்படி இருக்குன்றதையும் நான் தெளிவாக சொல்றேன். பேசிக்காக நம்ம என்ன பண்ணணும், ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கணும். உயரம் எவ்வளவு?
பதினெட்டு ஃபோர்டீன்
எவ்வளோமா? பதிமூன்று இன்ச்சு உயரம்,
பதிமூன்றரை சார். பதினெட்டு.
பதினெட்டு
பதிமூன்று ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச். இது ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னால் மார்பு சுற்றளவை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஷோல்டர் அளவு கண்டுபிடிச்சிடலாம். முப்பத்தி ஏழு ரெண்டா பிரிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? பதினெட்டு. ஓகேவா? மைனஸ் மூணு இன்ச்சு. இதுல
பதினஞ்சரை.
பதினஞ்சரை பதினஞ்சரை ரெண்டா பிரிச்சிங்கன்னா
இரு முக்கால்.
ஏழே முக்கால். ஓகேவா? ஏழே முக்கால் இப்போ அப்படியே மார்க் பண்ணிக்க. ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு இருக்கிறோமா. இப்போ நீங்க ஒரு ஆறு மாசம் படிச்ச மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு டைலரிங்ல டைரக்டா நம்ம ஷோல்டர் கண்டுபிடிக்கிற மெத்தடுக்கு போயிட்டோம். ஓகேவா? டைலரிங் கிளாஸ்க்கு வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, யாரும் இந்த டைரக்ட் கிளாஸ் போக மாட்டாங்க. எம்மிங் பண்ண வச்சு, ஹூக்ஸ் கட்டு வச்சு, மிஷினை தைக்க வச்சு இதெல்லாம் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு டைரக்டா பிளவுஸ்ல ஒரு ஷோல்டர் கண்டுபிடிக்கிற மெத்தடை நேராக கொண்டு போயிடும். ஓகேவா? இப்போ இவங்க வந்து ஒரு ஒன்பது இன்ச்சு டீப் நெக் கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிடுங்க. ஸ்டிச்சிங் கழிச்சிட்டுனா டீப் எடுக்கணும். ஒன்பது கால் இன்ச்சு மேலே. அப்போ ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கணும். ஓகேவா?
கால் இன்ச் எல்லாம் எல்லா பிளவுஸ்
எல்லா பிளவுஸுமே இந்த கால் இன்ச்சு நம்ம எவ்வளவு பிடிச்சி தைக்கிறோமோ அந்த அளவுக்கு மேலே இருக்கு.
ஸ்டிச்சிங்.
இப்போ இதுல ஒன்பது இன்ச்சு இருக்கு. ஒன்பது காலம்னா எவ்வளவு ஆகும்? இதுல வந்து கால் கால் இன்ச்சு மைனஸ் பண்ணணும்.
ரெண்டே கால்.
நான் அதை அப்படியே சொல்றேன் பாருங்க. புதுசுல நீங்க நல்லா ப்ராக்டிஸ் ஆகுற வரைக்கும் இதை அப்படியே போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, உங்களுக்கு அது எளிமையா இருக்கும்.
ஒன்பது இன்ச்சு வரைக்கும் இங்க இருக்கிற எத்தனை இன்ச்சு நீங்க வைக்கிறீங்களோ அத்தனை இன்ச்சுக்கும் கால் கால் இன்ச்சு இதுல மைனஸ் பண்ணணும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்த கால் கால் இன்ச்சு போட்டு பார்த்த இந்த பேட்டர்னை வந்து டோட்டல் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வருது?
ரெண்டே கால் சார்.
கால், அரை, முக்கால், ஒன்று, ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கால், ரெண்டு, ரெண்டே கால்.
ரெண்டே
இந்த ரெண்டே கால் இதுல மைனஸ் பண்ணுங்க. ஏழே முக்கால்ல ரெண்டே கால் மைனஸ். ஓகேவா? அப்ப மீதி இங்க எவ்வளவு இருக்குது? அஞ்சரை இன்ச்சு இருக்கு. அந்த அஞ்சரை இன்ச்சு அப்படியே கீழே இருக்குங்க. மேல சோல்டர் எவ்வளவு வைக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஆம்கோல் ஹைட் இறக்கணும். இறக்கிட்டு ஸ்ட்ரைட்டா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இங்க எவ்வளவு வச்சுக்கிறோம்?
அஞ்சு
அஞ்சரை இருக்கா? அந்த அஞ்சரை இன்ச்சு அப்படியே இதுல மார்க் பண்ணு. இப்போ மார்பு சுற்றளவு எவ்வளவு? முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு நாலா பிரிச்சுங்கன்னா ஒன்பதே கால். இதான் நீங்க சாக்ல எழுதிருப்பீங்க. அந்த ஒன்பதே கால் இதுல மார்க் பண்ணுங்க. சரியா? ஸ்ட்ரைட்டா இதுல மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இங்க கழுத்து நம்ம எவ்வளவு வச்சுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸா போகணுமா நேரா போகணுமான்றதை நம்ம டிசைட் பண்ணிக்கணும். எட்டு இன்ச்சு வரைக்கும் இப்படியே வச்சுக்கலாம் சொன்னோம். இப்ப எவ்வளவு வச்சுக்கிறோம்?
ஒன்பது இன்ச்சு.
ஒன்பது இன்ச்சு. அப்போ ஒன்பது இன்ச்சுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
கிராஸ்.
கிராஸா இருக்கணும். ஒன்பதே கால் பிளஸ் ஒரு முக்கால் இன்ச்சுன்னா எவ்வளவு ஆகுது?
பத்து இன்ச்.
பத்து இன்ச்சு ஆகுதுங்களா? அந்த பத்து இன்ச்சு இருக்கா?
இருக்குது சார்.
இந்த முக்கால் இன்ச்சு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா அது ஃபார்முலா. புரியுதுங்களா? இந்த கால் இன்ச்சு மைனஸ் பண்றது எப்படியோ அதே மாதிரி இந்த முக்கால் இன்ச்சுன்றது டீப் நெக்ல ஆட் ஆகும்.
எல்லா டீப் நெக்லயும் சேர்த்தணுமா சார் அது?
எல்லா டீப் நெக்லையும் நாம சேர்த்த தேவையில்லை, அதுவே வரும், கூட வந்துட்டே இருக்கும்.
அது
ஓகேங்களா? இப்ப இது வந்து ஒன்பது இன்ச்சுக்கு நம்ம இப்படி பண்ணிருக்கிறோம். இப்ப சப்போஸ் ஒரு கஸ்டமர் இன்னொருத்தர் வந்து பத்து இன்ச்சு கேக்குறாங்கன்னா பத்து இன்ச்சு கேக்குறாங்க, இதுல நான் சொல்லிடுறேன் கால் இன்ச்சு எடுத்துக்கோங்க. அப்ப இதே அளவு இங்க வருமானம் வராது. அப்ப எப்படி சேஞ்ச் ஆகுன்றதை பார்க்கணும். ஓகேவா? இப்ப இங்க பத்து இன்ச்சுக்கு எவ்வளவு மைனஸ் ஆகும்?
ரெண்டரை.
ரெண்டரை இன்ச்சு மைனஸ் ஆகுதா? அந்த ரெண்டரை இன்ச்சு மைனஸ் வச்சுக்க. இப்ப மீதி இங்க எவ்வளவு இருக்கு? அஞ்சே கால்.
அஞ்சே கால்.
இங்க மைனஸ் ஆயிடுச்சுன்னா மீதி எவ்வளவு இருக்கு? அஞ்சே கால். அந்த அஞ்சே கால் அப்படியே இதுல மார்க் பண்ணிக்கோங்க. அப்ப அஞ்சே கால் அப்படின்னும் போது இந்த இடம் இப்ப மாறுதா? இங்க அஞ்சரை இருக்கு, அஞ்சே கால் வைக்கிறோம். ஓகேவா? இப்ப இந்த லைன்ல செக் பண்ணணும். இங்க பத்து இன்ச்ல இருந்து நம்ம மார்பு சுற்றளவு எவ்வளவு? முப்பத்தி ஏழு. நாலா டிவைட் பண்ணோம்னா ஒன்பதே கால். இந்த ஒன்பதே காலோட எவ்வளவு முக்கா முக்கால் இன்ச்சு ஆடாச்சுன்னா எவ்வளவு வரும்? பத்து இன்ச்சு வருதா? அந்த பத்து இன்ச்சு இங்க வருதா?
ஏன்னா இப்போ உள்ள போயிடுச்சு இல்லைங்களா? இது உள்ள போனதா இது மேலே ஏறிடுச்சுங்களா? அப்ப மேலே ஏறும்போது இந்த லைன் தான் பார்க்கணும். அப்போ இங்க வந்த உடனே இது என்னாச்சு, பத்து இன்ச்சு இந்த இடத்துக்கு வந்துடுச்சு. அப்போ இங்க சின்ன சோல்டரு நமக்கு என்ன அளவு தேவையோ நாம வச்சுக்கிறோம். ரெண்டே கால் வைக்கிறேன், ரெடி அளவு பிளஸ் முக்கால் இன்ச்சு, அப்போ மூணு இன்ச்சு ஆயிடுச்சுங்களா? இப்போ இங்க எவ்வளவு இருக்கு, ரெண்டே கால் இருக்கா? இங்க நான் என்ன பண்றேன், ரெண்டே காலோட ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். அப்போ மூணு இன்ச்சு ஆயிடுச்சுங்களாங்க. இந்த மூணு இன்ச்சு இதை என்ன பண்றீங்க, இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டு இங்க கழுத்து நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும். நம்ம என்ன மாதிரி கழுத்து வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். ஓகேவா? இப்போ இங்க மூணு இன்ச்சு வச்சுக்கிறோமா, அந்த மூணு இன்ச்சு இங்கேயும் நீங்க மார்க் பண்ணுங்க. மூணு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த லைன் போடுங்க. இது நிறைய முறை நீங்க போட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் புரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்பதான் நீங்க தெளிவா ஒரு டைலர் ஆக முடியும். இல்லைன்னா என் புருஷனை கச்சேரி போறன்ற மாதிரி ஆயிடும். ஓகேவா? இந்த மூணு இன்ச்சு எடுத்துக்கோங்க. அதே மூணு இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா இங்க லைன் போட்டுக்கோங்க. இதுக்கு அப்புறம் தான் இப்போ என்ன பண்றோம், ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணோம். ஓகேவா? இப்போ அஞ்சே கால் அப்படியே ரெண்டா டிவைட் பண்ணுங்க. கால் இன்ச்சு கீழே, இதுக்கு கீழே தான் ஆம்கோல் திரும்புங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு வச்சுக்கோங்க. ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோ வரணும், முப்பத்தி ஏழுல நாலா டிவைட் பண்ண ஒன்பதே கால் மைனஸ் ஒரு இன்ச்சு, அப்போ எட்டே கால் இன்ச்சு ஆம்கோல் ரவுண்ட் இருக்கும். ஆம்கோல் ரவுண்டு வருதான்னு பார்க்கலாம். நமக்கு இங்க வரல. எவ்வளவு இருக்கு, ஏழரை இன்ச்சு.
ஏழு.
அப்போ இங்க அஞ்சே கால் இருக்குன்னா நான் இங்க என்ன பண்றேன், ஹாஃப் இன்ச்சு கீழே கீழே இருக்கிறேன். அப்ப அஞ்சே முக்காலுக்கு எடுக்கிறேன். ஆம்கோல் ரவுண்டு இங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் இது. ஆம்கோல் ரவுண்டு இப்போ நமக்கு எட்டே கால் வரணும், ஆனா வெளியே போகுது. அப்படி வெளியே போகும்போது நீங்க ஆம்கோலுடைய ஹைட்டு கீழே இருக்கும். ஒருவேளை ஆம்கோல் ரவுண்டு எனக்கு இங்க உள்ளாவே வந்துடுச்சு சார் எட்டே கால் அப்படின்றீங்களா, மேலே எடுத்து. புரியுதுங்களா? இதுல கன்ஃபியூஷன் ஆயிட்டீங்கன்னா பிளவுஸ் வராது. அப்போ இந்த அளவு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அளவுகள் வரும்போது நம்ம என்ன செய்யணும், இதை சேஞ்ச் பண்ணா கத்துக்கணும். இப்ப இங்கேயும் அந்த மூணு இன்ச்சு மார்க் பண்றேன். ஸோ அந்த மூணு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இப்போ ஆம்கோலுடைய ஹைட் மாறிடுச்சுங்களா? இந்த இடம் வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமா சார்.
இங்கிருந்து இப்போ இங்க வந்துருச்சு. அப்போ இதை ரெண்டா பிரிங்க ஃபர்ஸ்ட்.
அஞ்சே முக்கால் அப்படியே ரெண்டா பிரிச்சிங்கன்னா கால் இன்ச்சு கீழே. இப்போ இங்கிருந்து மறுபடியும் என்ன செய்யணும்? மார்பு சுற்றளவு செக் பண்ணணுமா? ஒன்பதே கால் பிளஸ் முக்கால், இப்போ பத்து இன்ச்சு ஆகுது. இந்த இடத்துக்கு வருது. நம்ம எடுத்த அளவு ஒன்னே தான், ஆனா டீப் ஆக ஆக இது அங்கிட்டு இங்கிட்டு மாறிட்டே இருக்கா. ஸோ இப்படி மாறலைன்னா பிளவுஸ் வராது. உங்களுக்கு இருக்கிற அளவை நீங்க அப்படியே இதுல மார்க் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா, இப்ப பாருங்க ஒன்பதே கால் இங்க வருது. இப்ப இந்த அளவை நீங்க இங்க செக் பண்ணீங்கன்னா பிளவுஸ் வந்து உங்களுக்கு சோல்டர் இறங்கும், இல்லைன்னா லூஸ் அடிக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த டீப்புக்கு தகுந்த மாதிரி மார்பு சுற்றளவை உள்ளவோ இல்லை வெளியவோ நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு கரெக்டாக ப்ளவுஸ் நீட்டாக அமையும். இது அப்படியே நீங்க ஸோ இது தெரியாமலே நிறைய டைலர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது அப்படியே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக எட்டே கால் உங்களுக்கு வந்துடும். ஒருவேளை இதில் வந்து எட்டு இன்ச்சு இருக்கு சார், அப்போ என்ன பண்றது அப்படின்னா, இப்போ எட்டு இன்ச்சு வருது அப்படின்னா இதுல கால் இன்ச்சு மைனஸ் பண்ணுங்க. அஞ்சே முக்கால் இருக்கிறத அஞ்சரைக்கு எடுத்துக்கோங்க. அஞ்சரைக்கு எடுத்துட்டு ரெண்டரை கால் இன்ச்சு கீழே. அப்போ இங்க என்ன பண்றோம், ஆம்கோல் ரவுண்டு இதுல செக் பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ப்ராக்டிக்கலா சிந்திச்சு செய்ய வேண்டிய வேலைகள், புரியுதுங்களா? ஆம்கோல் ரவுண்ட் எட்டே கால் இருந்தா கீழே இறங்குது, ஆம்கோல் ரவுண்ட் எட்டரை இருந்தா மேலே ஏறுது, எட்டு இன்ச்சு இருந்தா இன்னும் மேலே ஏறும். ஸோ எல்லாமே நம்ம தேவைக்கு நாம மாற்றணும். அது போற போக்குல நாம விடக்கூடாது, நம்ம கண்ட்ரோலுக்கு ப்ளவுஸை கொண்டு வரோம். புரியுதுங்களா? தலை சுத்துதுங்களா?
கொஞ்சமா.
இப்போ ஒன்பதே கால் பிளஸ் ஒரு பத்து இன்ச்சு, முக்கால் இன்ச்சு சேர்த்தனோம்னா பத்து இன்ச்சு.
பத்து.
இப்போ இந்த இடத்துல வருது. இப்போ இதை நான் எட்டு இன்ச்சுக்கு செக் பண்ணி பார்க்கறேன். ஓகேவா? எட்டு இன்ச்சுக்கு செக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கரெக்டாக வருது.
கரெக்டா வந்துச்சு.
இப்போ இதுவே வந்து உங்களுக்கு ஏழே முக்கால் வேணும். அப்போ என்ன பண்றீங்க, இந்த அளவு செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த அளவு செக் பண்ணும்போது லைட்டாக கால் இன்ச்சு மேலே ஏறும். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு அளவுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்டுங்களும் நம்ம செக் பண்ணி பார்த்தோம். சும்மா நான் வந்து மார்க் பண்ணல, புள்ளி வச்சு கோலம் போட கோலம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அப்போ நம்ம டீப்ல போகும் போகுது இது எல்லாத்தையும் நம்ம கவனிக்கணும். டீப் நெக் வச்சுட்டு நீங்க எதுவுமே பார்க்காம ரெண்டரை மூணு இன்ச்சு வச்சுட்டு போயிட்டீங்கன்னா ரெண்டு கயிறு கட்டுறது இல்லாம நாலு கயிறு கட்ட வேண்டியது. இப்போ அதனாலதான் நம்ம இன்னைக்கு எல்லாம் கயிறு கயிறா மாடுகள் மாதிரி கட்டிட்டு போயிட்டீங்க. ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ பிளவுஸ்ல இத்தனை எல்லாமே இது எல்லாமே நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் என்ன, பேக் பார்ட் மட்டும்தான். ஃப்ரண்ட் இன்னும் போவே இல்லை, இன்னும் இடுப்பளவு கூட போகல. பேக்ல தான் இவ்வளவு வேலை பார்த்துருங்க. புரியுதுங்களா? தூக்கம் வர மாதிரி இருக்குதோ?
அவங்க சொல்ல சொல்ல
ஸோ இப்போ நம்ம எட்டு இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். இடுப்பளவு முப்பத்தி ஏழுல
எனக்கு கால் பார்க்க
அப்படிதான் இருக்கும். ஒரே நாள் புரிஞ்சிச்சுன்னா அப்போ நான் என்ன கிளாஸ் நடத்துறது?
எனக்கு கால் பார்க்க
இப்போ முப்பத்தி ஏழுல நாலு இன்ச்சு மைனஸ்னா முப்பத்தி மூணு இன்ச்சுங்களா? ஸோ இடுப்பளவு முப்பத்தி மூணு நாலா பிரிச்சோம்னா எட்டே கால் ப்ளஸ் வந்து டாட்டுக்கு ஒரு இன்ச்சு. ஃபர்ஸ்ட் நாள் அப்படிதான் இருக்கும். நீங்க ஒரு வாரம் கழிச்சு பாருங்க, உங்களை இங்க ஜெயிக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
நீங்க யாராச்சும் டவுட் கேக்குறீங்க, நாங்க டவுட்டே கேட்க மாட்டோம், சைலண்டா நின்று பார்ப்போம். நீங்க இவ்வளவு நேரம் சொல்றீங்க.
இதை அப்படியே வந்து சென்டர் பண்ணிட்டு இப்போ இந்த ஹைட்டு டாட்டு நம்ம விருப்பப்படி டாட்டு வச்சுக்கலாமா, ஏதோ ஒரு அளவுக்கு வச்சுக்கலாமான்னா கிடையாது. அப்போ மிடில் செஸ்ட் முப்பத்தி எட்டு, நாலா பிரிச்சுங்கன்னா ஒன்பதரை, மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு ஹாஃப் இன்ச்சு கழிச்சிட்டு ஒன்பதரை இன்ச்சு மார்க் பண்ணுங்க. ஹாஃப் இன்ச்சு கீழே, இதுக்கு கீழே தான் டாட் இருக்கணும், மேலே போகக்கூடாது. ஸோ இந்த டாட்டை வந்து நம்ம இது மாதிரி மார்க் பண்ணணும். இப்போ இது மார்க் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன். இப்போ கட் பண்ணும்போது உங்களுக்கு ஸோ இப்படிதான் வரதா அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ஒரு இன்ச்சை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் பிரிச்சுக்கணும். கிராஸ் வந்து நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துடலாம். ஓகேவா? கட் பண்ணா என்ன மாதிரி மாறும்? நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஒரே நாள்ல நான் டீப் நெக் கத்துடணும், ஒரே நாள்ல நான் பிளவுஸ் வந்து முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்ற எண்ணத்துல நம்ம வர்றது சகஜம், இல்லைன்னு சொல்லல.
நாங்க வரல சார்.
பொதுவாகவே எல்லாருக்கும் அந்த மாதிரி ஆசை தான் இருக்கும். எனக்கு டைம் இல்லை சார், ஒரே மாசம் தான் எங்க வீட்டுக்காரன் டைம் கொடுத்துருக்காரு, இதுல நான் கத்துட்டு போயிடணும் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. இதுல வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கத்துக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்றேன், எட்டு இன்ச்சுக்கு ஆம்பூல் செக் பண்றேன். உங்களை நான் டிராஃப்ட் வரைஞ்சிக்கங்கன்னு சொல்லிட்டு சும்மா வந்து ஒரு கதை சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். எதுக்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லி நிற்கிறேன்? நீங்க கத்துக்கணும், வந்ததுக்கு ஏதாவது ஒன்று சாதிக்கணும். பாருங்க, இது பாக்குறதுக்கு இங்க டீப்பா இருக்க மாதிரி தெரியுதா? இந்த டீப்பா இருக்கிறத எப்படியெல்லாம் சேஞ்ச் ஆகுது, இந்த டாட் பிடிச்ச உடனே இது எப்படி சேஞ்ச் ஆகுதுன்றதை மட்டும் பார்த்துக்கலாம். ஓகேவா? மார்க் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் நாம இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற பிளவுஸ். ஓகேவா? இது இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா இது வரைஞ்சி கூட காட்டிடணும். நான் நாம வரைஞ்சிக்கிறது கட் பண்ணிக்கிறது நம்ம உடம்புல போட்டால் இப்படியே இருக்குமா அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இதுதான் நம்ம கட் பண்ணிக்கிற லட்சணம். ஓகேவா? இப்போ நம்ம நார்மலாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதே பிளவுஸ் இதே அளவை நம்ம இங்க ஒரு டாட் பிடிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த டாட் பிடிக்கும்போது இதுல என்னென்ன மாற்றம் நடக்குது இங்க பாருங்க. டாட்டு பிடிச்ச உடனே இது அப்படியே தலைகீழா மாறும் இந்த பிளவுஸ். இப்போ கழுத்து எப்படி ஸ்ட்ரைட் ஆயிடுச்சுங்களா? அப்போ இப்போ நம்ம இங்க ஹாஃப் இன்ச்சு தள்ளி முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சோமே, இது அப்படியே நேரா வந்துடுச்சுங்களா? கழுத்துல ஏதாவது சுருக்கம் இருக்குதா அந்த இடத்துல? இங்க பாருங்க, இது எப்படி இருக்கு? எல்லாத்துக்குமே காரணம் இந்த டாட். ஸோ இந்த டாட் நம்ம பிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நிறைய சேஞ்சஸ் நடக்கும். ஸோ இப்போ எங்க பார்த்தோம்னா இது வி ஷேப்ல மாறிடுச்சா? நிறைய பேர் பிளவுஸ்ல இப்போ நீங்க போற பிளவுஸ்ல இப்படிதான் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம துணியை வந்து அப்படியே மடிச்சு அடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி மடிச்சு அடிக்காம கரெக்டாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு ஃபால்ஸ் பீஸ் கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்கணும். ஸ்ட்ரைட் ஆயிடுச்சு. இதில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தோம்னா நீட்டாக இருக்கும், ப்ளவுஸ் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, இது சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகேவா? இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இவ்வளோ நேரம் நான் நம்மளெல்லாம் கத்துனேன் தானே, இதுல ஏதாவது டவுட் இருக்கா? ஏதாவது புரிஞ்சிருக்கா? அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட் ஏதோ ஒன்று பண்ணீங்க சார், இதுல எனக்கு இது மாதிரி புரிஞ்சிருக்கு, இது மாதிரி புரியல சுத்தமாவே.
Hello. Hello.